Thiruvarur இல் தனியாரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த கபிலீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான ரூபாய் மூன்று கோடி மதிப்பிலான நிலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது thiruvarur செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் கார்த்திக், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். தற்போது தமிழகத்துல வந்து திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு துறைகளும் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இந்து சமய அறநிலையத்துறை பல இடங்கள்ல வந்து ஏற்கனவே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்கள் எல்லாம் மீட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக Thiruvarur ல இருக்கிற வாழவாய்க்கால் பகுதியில் கபிலேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமான மூணு கோடி மதிப்பிலான நிலத்தை வந்து இன்னைக்கு மீட்டிருக்காங்க. அதாவது ஒரு தனி நபர் ஒருத்தர் ஆறாயிரம் சதுரடி நிலம் கொண்ட அந்த நிலத்தையும் பக்கத்துல வீடு சேர்த்து கட்டி வச்சிருந்தாங்க. இதை வந்து இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் குமரேசன் தலைமையில உதவி துணை ஆணையர் ராமு, அப்புறம் செயல் அலுவலர் இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு போய் வாழவாய்க்கால் பகுதியில் இருக்கிற கபிலேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமான நிலத்தை மீட்டிருக்காங்க. மீட்டுட்டு இந்த இடம் கோவிலுக்கு சொந்தமானது, அத்துமீறி நுழைபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற பலகையும் வச்சிருக்காங்க. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.